இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சென்னையில இருந்து கரணிங்கிறவ எழுதியிருக்காங்க. ஒரு கம்பெனியில் நான் உருப்படியாக வேலை பார்க்க மாட்டேன், எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனை இருக்கும், எத்தனையோ கம்பெனி நான் மாறிட்டேன். 8:15 மணிக்கு வெள்ளிக்கிழமை காலையில் நம்பிக்கையில் சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சியை பார்த்துட்டு அம்மாவுக்கு ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணேன். அவங்க நிரந்தர ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகணும், அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, இந்த கம்பெனியில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல சம்பளத்தில் நல்ல நிம்மதியாக வேலை செய்கிற ஒரு கம்பெனியை கொடுத்தாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தெய்வ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறேன். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. பார்க்க தவறாதிருங்கள். அலே லோயா ரகதிகரவஷே அலே லோயா. ஒவ்வொரு ஞாயிறும் மாலை 7:30 மணிக்கு ஜாய் டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வேலனும் இரவு 8 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப் சேனலில் துதி ஆராதனை ஜெபம் நடக்கிறது. ஒவ்வொரு 1ஆம் தேதியும் மாலை 7 மணிக்கு ஜாய் டிவி யூடியூப் சேனலில் வாக்குத்தத்த துதி ஆராதனை ஜெபம் நடக்கிறது. ஒவ்வொரு மாதம் தேவனால் எல்லா கூட பத்திரிக்கை ஊழியம் நடக்கிறது. அது பத்திரிக்கை வேணுங்கிறவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம், உங்களுக்கு பத்திரிக்கை அனுப்பி வைக்கப்படும். இந்த ஊழியங்கள்லாம் விசுவாசத்தினாலே நடக்கிறது. மூணாவது சனிக்கிழமை துதி ஆராதனை 10 மணியிலிருந்து 2 மணி வரை நடக்கிறது. அதில் நீங்கள் முடிந்தவங்க கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் ஜெபத்தினால காணிக்கினால தாங்கி வந்தீங்க. இதுக்காக நான் தேவ சமூகத்திலிருந்து கர்த்தரை துதிக்கிறேன். உங்களுக்கும் நான் மனப்பூர்வமாக நன்றி சொல்லுகிறேன். ஜெபமும் உதவினால தான் இந்த டீ ஊழியம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. புக்கு ஊழியமும் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அலே லோயா, அலே லோயா. தேவ சமூக பாடல் வரணும், ஜெபம் பண்ணுங்க. அது ஆண்டவர் பாட்டு நிறையா தந்திருக்கிறார் ராகத்தோட. அதை கர்த்தர் நல்லா பாடல் அபிஷேகம் பெற்ற ராகத்தோடு பாடுகிற நல்ல பாடகர்களை கொண்டு, ஆவிக்குரிய பாடகர்களை கொண்டு அதை பாட வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் எடுத்து ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்தரிக்கிறோம். இந்த தெய்வ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுத நசனா இயேசு நாமத்தில் வாய்க்காமல் போவதாக. தகப்பனே, இந்த தெய்வ செய்தி 100 மடங்கு நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக எங்கள் உள்ளங்கள்ல இல்லங்கள்ல கிரியை செய்வதாக ஆசீர்வதி இயேசு நாமத்தை பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு சகரியா 4:6, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆவியினாலே ஆகும். பாருங்க, இன்னைக்கு நம்முடைய சுய பலத்தினால அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அப்படி நிறைய பேர் கடனாளியா இருக்கிறோம். நிறைய பேர் வாழ்க்கையில தடைக்கற்கள் இருக்கிறது. நிறைய பேர் காரியம் கைகூடி வராம அப்படியே மன வேதனையோடு தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறாங்க. சுய முயற்சி, வேலையில ஒரு சுய முயற்சி. நான் நல்லா படிச்சிருக்கேன், ME படிச்சிருக்கேன், MCA படிச்சிருக்கிறேன். சுய முயற்சியில் அந்த கம்பெனி இந்த கம்பெனி. ஒரு சகோதரி இப்படி சொல்லியிருந்தாங்க, ஐடியில் வேலை கிடைச்சி பேசாமல் போயிருக்கலாம், அங்கே டார்ச்சர் தாங்க முடியலன்னு சுய பலத்தினால வேலை எழுதி கொடுத்துட்டாங்க. அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஏரோட்ராமில் வேலை கிடைச்சிச்சு, அங்கேயும் டார்ச்சருக்குன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. சுய முயற்சி, ஆண்டவரே நான் அந்த வேலைக்கு போகவா, உங்க சித்தமா? ஆயிரக்கணக்கான கம்பெனியில் இருக்கு, ஆயிரக்கணக்கான வேலைகள் இருக்குது தேசத்துல. ஆனா உங்க சுய முயற்சியில நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா எல்லா இடங்களையும் உங்களுக்கு நெருக்கம்தான் வரும். இப்போ கடைசியில் எந்த வேலைக்கு போகல, இப்போ புதுசாக கம்பெனிக்கு நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொன்னேன், இந்த உலகத்துல ஓத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், இந்த உலகத்தை ஜெயித்தேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே நான் போகவா அப்படின்னு கேட்கணும். ரெண்டாவது, பாடுகளை துன்பங்களை சகிக்கிறதுக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம மாம்சம் வந்து அது எரிச்சல் உள்ளது, கோபம் உள்ளது, படக்குன்னு கோவப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. நம்ம செய்யாத நீ தான் செஞ்சேன்னு அந்த வேலையில சொல்லுவாங்க. சகித்து கொள்ளணும், ஆபிரகாம் போல சகித்து கொள்ளணும். இதுதான் ஆவிக்குரிய லைஃப். தேவ ஆவினால எல்லா காரியம் நடக்க வேண்டுமானால் நாம் ஆபிரகாம் போல, ஈசாக்கை போல, யாக்கோபை போல, பேதுருவை போல, பவுலை போல, மரியாளை போல, இன்னும் வேதத்தில் இருக்கிற அத்தனை தேவ தாசர்கள் தேவ மனுஷிகளைப் போல நம்ம சகித்து கொள்ளுவது அவசியம். நம்ம மாம்சம் ஒன்றுக்கு உதவாது. நம்முடைய பலத்தினால நம்முடைய பராக்கிரமத்தினால நம்ம நல்லா சாப்பிட்றோம், நல்லா ஹெல்த்தானதை, நம்ம நல்ல ஒரு ஜிம்முக்கு போகிறோம், அதனால நம்ம பலவானா இருக்கோம். நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு எல்லாமே கரைச்சி குடிச்சிருக்கிறேன், உலகத்தில் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம பெருமை பாராட்டக்கூடாது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எப்போதுமே எதிர்த்து நிற்பார். அதை சகரியாவில் 4:6 தெளிவாக ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு. பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். யார் சொல்லுகிறாரு? சேனைகளின் கர்த்தர் என்ற பதம் அந்த இடத்துல பயன்படுத்தப்படுகிறது. சேனைகளின் கர்த்தர். அன்னாள் இந்த நாமத்தை உச்சரிக்கிறார். ஆண்டவருக்கு ஆயிரக்கணக்கான நாமங்கள் உண்டு. மனாசே ஒய்ப்பு ஒரு நாமத்தை பயன்படுத்துறாங்க, அதிசயம்ங்கிற ஒரு நாமத்தை பயன்படுத்துறாங்க இல்லையா? யெகோவா சாலோம், யெகோவா சம்மா, இப்படி யெகோவா ஈரே ஆகார் பேர் வைக்கிறார், என்னை காண்கிற தேவன் என்று பேர் வைக்கிறார். ஆனா இந்த இடத்துல பார்க்கிறோம் சகரியாவு 4:6 சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அங்க செருபாபேலை குறித்து எழுதப்பட்டிருக்கு. செருபாபேல் என்றால் பாபிலோனின் தளிர் என்று அர்த்தம். இவனும் ஆசாரியனாகிய யோசுவாவும் சிறையிருப்பிலிருந்து வந்த யூதரை பாபிலோனிலிருந்து என்ன பண்றாங்க, எருசலேமுக்கு கொண்டு வர்றாங்க. இவனும் சகரியாவும் சேர்ந்து செருபாபேலும் சிறைப்பட்டு போயிருந்தாங்க பாபிலோன்ல. அவங்கள கடத்தி கொண்டு வர்றாங்க எருசலேமுக்கு. வந்து அங்க வந்து எருசலேம்ல முதலாவது ஒரு பலிபீடத்தை கட்டி ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறாங்க. அப்புறம் செருபாபேல் உள்ளத்துல தோணுகிறது தேவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொல்லி, அதுக்கு தகுந்த மாதிரி சகரியா அதே போல யோசுவா இவர்களுக்குள்ளே ஆவியானவர் பேசுறாரு, ஒரு ஆலயம் கட்டப்பட வேண்டும், உடனே செருபாபேல் மூலம்தான் அதை தொடங்க வேண்டும் என்று ஆவியானவர் பேசுகிறார். சரி என்று சொல்லி செருபாபேல் அங்கு ஆலயம் கட்டுவதற்கு முற்படுகிறார். ஆலயம் கட்ட தொடங்கினார். தடை வந்தது, சத்ருவால தடை வந்தது. எங்க கர்த்தருக்குத்தானே ஆலயம் கட்டுறாங்க. இன்னைக்கு வீடு கட்டும் போதே தடை நிறைய வருது. ஐயோ அப்படியே தரமட்டமா கிடக்கு, 4 வருஷமா கட்ட முடியல. ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு சார்ந்த பில்டிங் வந்திருக்குமா, அது அப்படியே 4-5 வருஷமா கிடக்கு, புல்லு முளைச்சு. நான் ஒரு கட்டடத்தில் போய் ஜாப் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு அடி தான் கட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே வில்லங்கம் பிரச்சனை, பக்கத்தில் கட்ட விட மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் எங்கள் பத்திரத்தில் கூட ஒரு அடி நீங்கள் சேர்த்து கட்டிட்டீங்க அப்படி. அது போய் நான் போய் ப்ரேயர் பண்ணோம். அது இப்போ நல்லபடியாக ஆண்டோடைய கிருபையால் வித்துருச்சு. இப்போ அதுக்கு பதிலாக அவங்க வேற இடம் வாங்குறாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இதில் பார்த்தீங்கன்னா வேலி கருவிலெல்லாம் பயங்கரமாக முளைச்சிருந்துச்சு. அவ்வளவு தூரத்துக்கு அவ்வளவு நாள் கட்டாமல் கிடக்கு. ஒரு வீடே அப்படி கிடக்குமானால் ஆலயம் 16 வருஷமா தடை இருக்கிறது. சத்துருவால தடைப்பட்டு கட்ட முடியாமல் போச்சு. திருப்பி சகரியா யோசுவா மூலம் ஆண்டவர் பேசுகிறார். பேசி, இந்த செருபாபேல் கையினாலதான் நான் தொடங்கினேன், அவன் மூலம் தான் இதை முடிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி திருப்பி 4 வருஷத்துல அந்த ஆலயம் கட்டி பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. ஆகாயில 2:23 சொல்லுகிறது, செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றான் இருக்கு. ஆகாய் தீர்க்கதரிசி மூலமும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செருபாபேல், பாபிலோன் தளிர் என்று சொல்லப்பட்ட அந்த செருபாபேல் அடுத்து 4 வருஷத்துல 16 வருஷம் தடை இருந்தது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையான சகோதரி சகோதரியே, உங்க சுய பலத்தினால இல்ல சத்ருவினால சூழ்நிலையினால பொல்லாத மனிதர்கள் மூலம் சில தடைகள், நீங்க காரியத்தை ஆரம்பித்திருக்கலாம், ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்ல ஒரு வேலையில போய் ஜாயிண்ட் பண்ணியிருக்கலாம், அங்க உள்ள மாம்சமான மனிதர்கள் மூலம் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கலாம், இல்ல ஆலயத்தை கட்டுவதற்கு இடம் வாங்கி போட்டுட்டு பணம் இல்லாம இருக்கலாம், இல்ல ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சு நீங்க முயற்சி பண்ணியிருக்கலாம், அதுல பல வில்லங்கங்கள் இருக்கலாம், அது தடையா இருக்கலாம், மனுஷர்கள் எழும்பலாம். இன்னொரு சகோதரி சொன்னாங்க, இப்படி எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, கோர்ட்ல கிடக்கு எங்க வீடு, ஏன் அப்படின்னு கேட்டேன். அதாவது சன்னலை அவங்க கட்டும்போது இவங்க வீட்டு பக்கம் வச்சு கட்டிட்டானா, அந்த சன்னலை இவங்க சுவர் வைக்க முடியாது. இவங்க அதில் சேர்த்து அவங்க வீட்டோட பொது சுவர் அது கட்ட வேண்டுமானால் அந்த பகுதியில் சன்னல் இருக்கக்கூடாது. சன்னலை வச்சு கட்டிட்டு ஒரே ப்ராப்ளமாக கோர்ட்டில் கிடக்குன்னு சொன்னாங்க. இப்படி சாதாரண வீட்டுக்கே இவ்வளவு ப்ராப்ளம்னா ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதற்கு ஒரு ஆலயம் கட்டுவதற்கு எவ்வளவு தடைகள் வருது பாருங்க. 16 வருஷம் கட்ட முடியாம போச்சு. ஆனா திருப்பி 4 வருஷத்துல கட்டி அது அழகா பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. எல்லாம் காலமும் சமயம் நேரிட வேண்டும். உங்க சுய பலத்தினால் நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. மாம்ச பலத்தினால ஒண்ணும் செய்ய முடியாது. எரேமியா 17:5, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சத்தை தன் சுயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன். அப்ப நம்ம மாம்சத்துல முயற்சிலாம் வீணுங்க. தேவ ஆவினாலதான் அங்க ஆகும். தேவ ஆவினால எல்லா காரியமும் சக்சஸ் ஆகணும். இம்மைக்குரிய காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், பொருளாதார காரியங்கள், சரீர பிரகாரமான காரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, வேலை காரியங்கள், ஊழிய காரியங்கள் எல்லாம் தேவ ஆவினாலே சக்சஸ் ஆக வேண்டுமானால் நாம் ஒரு கண்டிஷன், மாம்சத்துல சார்ந்து வாழக்கூடாது. மாம்சத்தின் எண்ணங்கள் ஆயிரம் இருக்கலாம், அதுபடி நம்ம நடக்கக்கூடாது. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவு மரணம். மாம்சத்தின் கிரிகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அங்க கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19வது வசனம், 18ஆம் வசனம், 20ஆம் வசனத்தை நீங்க வாசித்து பாருங்கள். ஒரு 17 காரியங்கள் இருக்கு. இதை நம்ம சார்ந்து கொள்ளக்கூடாது. கோபம், எரிச்சல், போராமை, வன்கண்கள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், காம விகாரங்கள், இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதுல சார்ந்து நம்ம செஞ்சோம்னா என்னைக்கு இருந்து தோல்வி நிச்சயம். தேவ ஆவினாலே நம்ம நடத்தப்பட வேண்டும். ரோமர் 8:14 சொல்லுகிறது. அதே போல கலாத்தியர் 5:22 சொல்லுகிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், விசுவாசம், நம்பிக்கை, நீடிய பொறுமை, இப்படிப்பட்ட கனிகளால நம்ம உள்ள நிரம்பி ஆவியானவரை சார்ந்து கொண்டு தேவ ஆவியினாலே நம்ம வழி நடத்தப்படும் போது காரிய சக்சஸ் ஆகும். எந்த காரியமும் சக்சஸ் ஆகும். நம்மளால முடியாத ஒன்று இருக்காது. முழுக்க முழுக்க ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும். தேவ ஆவியினாலே ஆகும். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவன் அல்ல. நான் பாரம்பரிய கிறிஸ்தவம். ஒருத்தர் வந்து ஒரு ஊழியஞ்சாரு, அவர் நிறைய புக்கை எழுதி வெளியிட்டிருக்காரு. அவர் ஒன்றா வந்தார் ஜெபம் பண்ண. அவர் சொன்னாரு, அம்மா எனக்கு ஜெபம் பண்ணி சொல்லுங்க, நான் பரலோகம் போவேனா? என்ன பிறகு இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஊழியக்காரர் அப்படி கேட்கிறாரு, என்ன வேதனையான ஒரு காரியம். அப்ப மாம்சத்துல சார்ந்து ஊழியம் செய்றீங்களா நான் கேட்கிறேன். அது விழுந்து போகும். உங்களுக்கு பிறகு அடுத்து ஊழியம் வராது. உங்களுக்கு பிறகு உங்க சந்ததி எழும்ப வேண்டும். ஊழியத்துல தேவ ஆவினால நம்ம நிரப்பப்பட வேண்டும். தேவ ஆவினால் நடத்தப்பட வேண்டும். ஆவியானவருக்கு செவி சாய்க்க வேண்டும். அப்பொழுது நிச்சயம் தேவ ஆவியினாலே எல்லா காரியமும் ஆகும். ஊழிய காரியமா இருக்கட்டும், திருமண காரியமா இருக்கட்டும், படிப்பு காரியமா இருக்கட்டும், உங்க சொந்த காரியமா இருக்கட்டும், சொத்து காரியமா இருக்கட்டும், ஆவிக்குரிய ஊழிய காரியமா இருக்கட்டும். அலை லோயா ராகா அதிகாலா Thank you Jesus. எல்லா காரியமும் தேவ ஆவியினால் ஆகும். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவ ஆவினாலே ஆகும். எதெல்லாம் தேவ ஆவினால் ஆகணும்னு என்னோடு சேர்ந்து ஜெபத்துல கலந்து கொள்கிறார்களோ, வீட்டுல சமாதானத்தை கொடுக்க தேவ ஆவினாலே ஆகும். ரகாலிப கடனை நீக்க தேவ ஆவினாலே ஆகும். ரகாதி வேலை கிடைக்க தேவ ஆவினாலே ஆகும். நோய் பலவீனம் நீங்க தேவ ஆவினாலே ஆகும். ராகாதிக கிள சபைகளை ஆரம்பிக்க தேவ ஆவினாலே ஆகும். ஜனங்கள் திரளாய் வந்து ஜீவன் தேவனை தொழுது கொள்வதற்கு தேவ ஆவினாலே ஆகும். அலையிலோய வரங்கள் கிரியை செய்வதற்கு, ஓராக அதிகாபாபலாபரபரிகாப கனிகள் கொடுப்பதற்கு, அலையிலோய நித்திய ஜீவனை பெறுவதற்கு, ஆவிக்குரிய வரங்களை பெறுவதற்கு தேவ ஆவினாலே ஆகும். குறைவுகள் நீங்குவதற்கு, தரித்திரம் செய்வன மந்திர கட்டுகள் நீங்க செய்வதற்கு தேவ ஆவினாலே ஆகும். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.